மற்ற மாநிலங்களில் ஒரு கட்சிக்கு 5 ஆண்டுகள் தான் ஆட்சி. ஆனால் ஒரிசாவில் பிஜி ஜனதாதள கட்சிக்கு அப்படியல்ல. 2000இல் கட்சி ஆரம்பித்து இன்று வரை அந்த கட்சி தான் அங்கே ஆட்சி செய்கிறது. பெயருக்கு தான் எதிர்க்கட்சிகள். இப்படிப்பட்ட ஒரு கட்சியின் தலைவர் தான் நவீன் பட்நாயக். இவருக்கு குழந்தை இல்லை, அவருக்கு வயதும் ஆகிவிட்டது. இதனால் தனது கட்சிக்கு அடுத்த தலைவரை யார் என்று அவருக்கு அங்கேயும் இங்கேயும் தேடிக்கொண்டிருக்கிற பொழுது அவர் கண்ணில் பட்டவர்தான் நம் தமிழ்நாட்டை சேர்ந்த ஐஏஎஸ் பாண்டியன் அவர்கள். பிஜி ஜனதா தளத்தின் அடுத்த தலைவராக இவர் ஆகப் போகிறார். ஒரிசாவின் நிரந்தர முதல்வராகவும் இவர் இருப்பார். எதிர்க்கட்சி எல்லாம் ஒரிசாவை தமிழர் ஆளுவதா அப்படி என்று கூக்குரல் இருக்கிறார்கள். எல்லோரும் இதையே கத்துகிறார்கள். ஆனால் பாண்டியன் தான் வேண்டும், பாண்டியன் தான் வேண்டும் என்று மக்கள் அங்கே கத்துகிறார்கள். அரசியல் மக்கள் தீர்ப்பு தானே முக்கியம். இனி நவீன் பட்நாயக்கே கூட பாண்டியன்.